குமரியில் கரையான் என்பதை செதலு என சொல்வது வழக்கு. இத பேச்சு வழக்குல கேட்டோம்னா, பெல இந்த மரத்துண்டுவள ஈரம் படாத கெட்டி ஒதுக்கி வச்சேக்கு உனட்ட அண்ணே சென்னை நீ கேட்கல, இப்ப பாரு செதலு ஒண்ணு விடாத அரிச்சு வச்சிருக்கு. தட்டுவாரும் கொட்டுவாரும் இல்லைங்கி செதலு வான முட்டையேறும். இப்படி போகும். செதலு எனும் சொல் மலையாள சொல்லன், தவறாய் நினைவீரேல். காழ்ச்சோர் முதுச்சுவர் கணம் சிதல் அரித்த சிறுபாணாற்றுப்படை வரிகள் இவை. சிதல் என்னும் சொல் கரையான் என்பதை குறிக்கி பழந்தமிழ் சொல்லாய் malayalam எனும் மொழி தோன்றுவதற்கும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே குறிப்பிடப்பட்டுள்ளது. சிதல் ஆதி தமிழ் சொல். என்னுய தமுடன் பிறப்பே, ஆதி தமிழின் இயல்பு வடிவாய் தொடரும் குமரியின் தமிழினை பழந்தமிழும் ஆரியமும் இணைந்த கலவையான மலையாளத்தின் கலப்பு என இழிக்க நினைப்பது தமிழுக்கு நீவீர் செய்யும் மிகப்பெரிய இழுக்கு. பழந்தமிழ் சொற்களை அறிய விருப்பமெனில் குமரி தமிழை ஆராய முயலுங்கள். குமரி தமிழ் கொச்சை தமிழ் அல்ல, கலப்பு தமிழும் அல்ல, முதலாதி மொழியின் முதல் ஆதி வடிவம். தொடரும்.